வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை துர்க்கை அம்மனை பாடி அன்னையின் அருளை பெறுவோம். தேவி வருகிறாள், துர்கா தேவி வருகிறாள், தெய்வமாக இருந்து நம்மை காக்க வருகிறாள். தேவி வருகிறாள், துர்கா தேவி வருகிறாள், தெய்வமாக இருந்து நம்மை காக்க வருகிறாள். ஆடி மாத உற்சவத்தில் அழகாய் வருகிறாள், ஆடி வந்து ஊரை காக்க தேவி வருகிறாள். ஆடி மாத உற்சவத்தில் அழகாய் வருகிறாள், ஆடி வந்து ஊரை காக்க தேவி வருகிறாள். ஆனந்தமாய் மேடை மேலே அமர்ந்து வருகிறாள், அன்னை அலங்காரத்தில் அழகாய் வருகிறாள். ஆனந்தமாய் மேடை மேலே அமர்ந்து வருகிறாள், அன்னை அலங்காரத்தில் அழகாய் வருகிறாள். கரகத்து மேலிருந்து காட்சி தருகிறாள், கவலையெல்லாம் தீர்த்து வைக்க தேவி வருகிறாள். கரகத்து மேலிருந்து காட்சி தருகிறாள், நம் கவலையெல்லாம் தீர்த்து வைக்க தேவி வருகிறாள். சொர்ணமான திவ்யரதம் ஏறி வருகிறாள், சூலாயுதம் கொண்டு அம்மன் சுழற்றி வருகிறாள். சொர்ணமான திவ்யரதம் ஏறி வருகிறாள், சூலாயுதம் கொண்டு அம்மன் சுழற்றி வருகிறாள். பொங்கல் வைத்து செய்யும் பூஜை பார்க்க வருகிறாள், பொன்னும் பொருளும் தந்து நம்மை காக்க வருகிறாள். பொங்கல் வைத்து செய்யும் பூஜை பார்க்க வருகிறாள், பொன்னும் பொருளும் தந்து நம்மை காக்க வருகிறாள். மாவிளக்கு ஏற்றுவதை பார்க்க வருகிறாள், மாங்கல்ய பாக்கியத்தை அளிக்க வருகிறாள். மாவிளக்கு ஏற்றுவதை பார்க்க வருகிறாள், மாங்கல்ய பாக்கியத்தை அளிக்க வருகிறாள். நோய் நொடிகள் இல்லாமல் காத்து வருகிறாள், பில்லி சூனியங்கள் விரட்ட வருகிறாள். பேய் பில்லி சூனியங்களை விரட்ட வருகிறாள். பிள்ளை செல்வம் தந்து நம்மை காக்க வருகிறாள், பெருமையுடன் வாழ வைக்கும் தேவி வருகிறாள். பிள்ளை செல்வம் தந்து நம்மை காக்க வருகிறாள், பெருமையுடன் வாழ வைக்கும் தேவி வருகிறாள்.
பால் பொங்கல் பொங்குவதை பார்க்க வருகிறாள். பக்தியோடு பாடும் நம்மை பார்க்க வருகிறாள். பால் பொங்கல் பொங்குவதை பார்க்க வருகிறாள். பக்தியோடு பாடும் நம்மை பார்க்க வருகிறாள். மனம் ஒடிந்து வருபவரை தேற்ற வருகிறாள். மகிமை கொண்ட மாரியம்மன் தேடி வருகிறாள். மனம் ஒடிந்து வருபவரை தேற்ற வருகிறாள். மகிமை கொண்ட மாரியம்மன் தேடி வருகிறாள். தினமும் நாங்கள் வணங்கி வரும் தேவி வருகிறாள். தேசமெல்லாம் செழிக்க வைக்கும் தெய்வம் வருகிறாள். தினமும் நாங்கள் வணங்கி வரும் தேவி வருகிறாள். தேசமெல்லாம் செழிக்க வைக்கும் தெய்வம் வருகிறாள். எல்லை தெய்வமான எங்கள் அன்னை வருகிறாள். ஏழைகளை காக்கும் எங்கள் தேவி வருகிறாள். எல்லை தெய்வமான எங்கள் அன்னை வருகிறாள். ஏழைகளை காக்கும் எங்கள் தேவி வருகிறாள். நன்றி, வணக்கம். அன்னையின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.